கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. இன்றைய பூச நாளான செவ்வாய்க்கிழமை மெய்யன்பர்களுக்கு வணக்கம். நமது தீபம் அறக்கட்டளை வள்ளல் பெருமானின் அருட்பெருஞ்ஜோதி அகவலை எழுதவும் படிக்கவும் மனனம் செய்யவும் வாய்ப்பளித்து அதற்கு ஒரு மிகப்பெரிய விழாவும் எடுத்தது. அந்த நாள் இருபத்தெட்டு ஒம்பது இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை. அதன்படி இன்று முதல் அருட்பெருஞ்ஜோதி அகவலை தினசரி மதியம் மற்றும் இரவு கூட்டு வழிபாட்டின் போது இந்த அகவலின் வரிகள் மற்றும் விளக்கங்கள் படிக்கப்படும். அகவல் வரிகளை படித்தாலும் பக்கம் நின்று கேட்டாலும் மிகப்பெரிய பாக்கியம். அருட்பெருஞ்ஜோதி அகவல் நோய் தீர்க்கும் மருந்து. அருட்பெருஞ்ஜோதி அகவல் நோய் தீர்க்கும் மருந்து. அத்தியாயம் ஒன்று. அருட்பெருஞ்ஜோதி பதிவாழ்த்து. அருட்பெருஞ்ஜோதி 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 எனும் இரு வரிகள் அகவலின் முதல் இரு வரிகளாகும். அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரால் அவல மரணத்தை, அதாவது துர்மரணத்தை தள்ளி வைத்து அருளையும் பொருளையும் பெறும் ரகசியமாகும் இதுவே.